சார் இந்த மாதிரி முப்பது பேர் செத்து போயிட்டாங்கன்னு தகவல் வருது. ஓடுறீங்களே சார், ஓடி ஒளியிறீங்களே சார். இப்ப வரைக்கும் சார் ஒரு ட்விட்டர்ல எல்லாம் போட்டா நாற்பத்தோரு பேர் பொழைச்சு வந்துருவானா? ஏன் இப்படி நடந்துச்சு? ஏன் நான் வந்து தாமதமா வந்தேன்? பதில் சொல்லணும். வீட்டுக்கு போறப்ப அதே கிரௌடு தான், அதே கும்பல்ல இருந்து நீந்தி தான் போனீங்க. ஆனா வீட்டுக்கு ரெண்டரை மணி நேரத்துல போக தெரியுது, வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமா? திருச்சியில உயர்ந்த கட்டடங்களில் ஏறினார்கள், பள்ளிக்கூரையை உடைத்தார்கள், மரங்களுக்கு மரம் தாவினார்கள். திருச்சி மட்டுமல்ல, இதை போலவே நாகப்பட்டினம்.
தவெக நிர்வாகிகள் சொல்றதே அவங்க கேட்கல.
யார் வேணாலும் வரலாம், அது விஜய் வரலாம், ஃபெலிக்ஸ் வரலாம், கேமராமேன் தம்பி வரலாம், யார் வேணாலும் வரலாம். மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப மக்கள் ஏற்றுக்கொள்ளணும்னா இவ்வளவு பேர் பிணத்தின் மீது தான் நீங்க ஏறி நிப்பீங்களா? உன் தொண்டனையே கட்டுப்படுத்தி நெறிமுறைப்படுத்த முடியாத லாயக்கற்ற ஒரு தற்குறியாக இருக்கிற விஜய் எப்படி தமிழ்நாட்டை ஆண்டு இந்த மக்களுக்கு நல்லது செய்வாரு? செந்தில் பாலாஜி களத்துல போறார் சார், நீ வாக்களிக்கிறோ வாக்களிக்கலையோ, ஏன் சார் விஜய் வர வேணாம் சார்? ஆதவ அர்ஜுனா எங்க போனார்? புசியானந்தம் எங்க போனார்? அந்த மாவட்ட செயலாளர் எங்க போனார்? எவனுக்காவது பதில் பேசுறதுக்கு தகுதி இருக்கா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில இணைச் செயலாளர் திரு தமிழன் பிரசன்னா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர்ல தவெக அவங்க கட்சி தொண்டர்களை சந்திப்பதற்காக விஜய், பொதுக்கூட்டம்னு சொல்ல முடியாது, விஜய் ஒரு சந்திப்பை நடத்தினார். வாரந்தோறும் சனிக்கிழமை அவர் வந்து சில மாவட்டங்களுக்கு அந்த மக்களை சந்திக்க போறாரு. கரூர்ல ஒரு கொடூரமான சம்பவம், எல்லோரையும் நிலைகுலைய வைத்த ஒரு சம்பவம். நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு, பலியாகி இருக்கு. அதற்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அதை அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் தவெக தரப்புல இருந்து இப்ப ஒரு மனுவும் கொடுக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்துல, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு. இதுல வந்து அரசியல் சதி இருக்குது அப்படின்னு தவெக தரப்புல குற்றம் சாட்டுறாங்க. இது கரூர்ல இது நடந்திருக்கு, இது திட்டமிட்டு செய்திருக்க வாய்ப்பு இருக்கு, அந்த பகுதியில் சில சில அரசியல்வாதிகள் தலையீடு இதுல இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம். இரவெல்லாம் தூக்கமற்று அந்த அவலக்குறைகளினுடைய அந்த அவலத்தினுடைய ஓலக்குரல் இருக்கு இல்லையா, அதை கேட்க கேட்க உறக்கமற்ற நாட்களாக நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு அரசியல் இயக்கத்திற்கும் நேரக்கூடாத வழி இது. ஆனால் நீங்க சொன்ன மாதிரி விஜய் முத முதல்ல அவரோட பேரை நான் பயன்படுத்துறேன். தன்னுடைய அரசியல் பரப்புரை, தன் தொண்டர்களை சந்திப்பது அப்படிங்கிற அந்த வார்த்தையை எனக்கு உடன்பாடு இல்லை. பக்குவப்படாத, அரசியல் வயப்படாத ஒரு ரசிக பட்டாளத்தை சந்திப்பதற்கான ஃபேன்பாய் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையால தான் இவ்வளவு பெரிய சூழல், இவ்வளவு பெரிய பேரிழப்பு தமிழ்நாட்டுக்கு நிகழ்ந்திருக்கிறது. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன். கொண்ட கொள்கைக்காக, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக தன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று தன்னுடைய இன்னுயிரை ஆகுதியாக கொடுத்தது தமிழகத்தினுடைய வரலாறு. கொண்ட கொள்கைக்காக. இப்படி தன் நடிகனாக இருந்து தன் நடிகனாக நடிக மனோபாவத்தில், அந்த நடிக மனோபாவத்திலிருந்து நேரடியாக முதலமைச்சர் என்கிற அதிகார பசிக்கு நாற்பத்தி ஓரு பேரை இரையாக்கி இருக்கிறார் திரு விஜய் அவர்கள். நீங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டெல்லாம் நான் புறம் தள்ளுறேன். எந்த ஒரு மனிதநேயமிக்க மனிதனும் ஒரு பிணத்தின் மீது நின்று அரசியல் செய்ய மாட்டான். ஆனால் தன் தொண்டர்கள் தன் கண்முன்னே செத்து கிடக்கிறார்கள். அந்த தொண்டர்களை பார்ப்பதற்கு கூட நாதியற்று வக்கற்று தன் வீட்டிற்குள் போய் ஓடி ஒளிந்து கொள்ளுகிற இந்த கோலையெல்லாம் இந்த நாட்டில் அரசியல் செய்து மக்களை காப்பாற்ற நினைப்பேன் என்பது நகைச்சுவையாக இல்லையா
பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சந்திக்க வேண்டும், அதுக்கு அரசு அனுமதிக்கணும்ல இப்ப கோரிக்கை வச்சிருக்கிறாங்க தவெக தரப்புல.
சார்? நான் ஒரு விஷயம் சொல்றேன், மக்கள் செத்து கிடக்குறான், உன் தொண்டன் செத்து கிடக்குறான், நீ களத்துல இருந்திருக்கணும். அவன் அவன் பணத்தை உன் மடியில வச்சிருந்திருக்கணும், அவன் கண்ணீரை உன் கை அப்பவே தொடச்சிருக்கணும். ஓடி தப்பிச்சு ஓடி போய் நான் ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார். ரெண்டரை மணி நேரத்துல நீங்க சென்னை வந்துட்டீங்க. ரெண்டரை மணி நேரத்துல சென்னை வந்துட்டீங்க. காலையில எட்டே முக்கால் மணிக்கு நீங்க நாமக்கல்ல பேசுறது, மூணு மணிக்கு வரீங்க. அதை போலவே பன்னெண்டு மணி கரூர், ஏழு மணிக்கு வரீங்க. இந்த சினாரியோவை பாருங்க. நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றப்ப எல்லாரும் காணொலி காட்சியை பார்த்தோம். நாலு பேரு இளைஞர்கள் முதல் வண்டி சக்கரத்துல விழுந்தாங்களே இல்லையா? விஜய் வண்டியுடைய விஜயினுடைய வாகனத்தினுடைய முதல் சக்கரத்துல விழுந்தாங்கல்ல. நீங்க நிப்பாட்டினீங்க வண்டிய. நீங்க நிப் ஒரு தலைவன் தானே, உன் தொண்டன் பஸ்கடியில விழுந்து கிடக்குறான். நாலு பேர் இப்ப உயிரோட இருக்கானா செத்தானான்னு கூட தெரியாது. நீ என்ன பண்ணிருக்கணும்? வண்டியை நிப்பாட்டி என்ன ஆச்சு, ஏன் அப்படி வரீங்க சார்? ஒரு அரசியல் இயக்கம் என்றால் என்ன? அரசியல் இயக்கம் என்பது மக்களோடு செல், மக்களோடு வாழ், மக்களிடத்தில் கற்றுக்கொள், மக்களுக்காக வாழ்ந்து அந்த மக்களிடத்தில் கற்றுக்கொண்டதை அந்த மக்களுக்காக செலவு செய்யுங்கிறதா சார் அரசியல் தத்துவம். அந்த அரசியல் தத்துவமே இல்லாம தன் தொண்டர்களை அவுட் சோர்சிங் மூலம் கொண்டு வந்துட்டு அந்த அவுட் சோர்சிங்ல இருந்து வார வார சனிக்கிழமை தன்னுடைய திரைப்படம் வர்றது மாதிரி வெளியில வந்துகிட்டு நான் வந்துட்டு இந்த நாட்டை காப்பாத்தங்கிறது பேடிமைத்தனமாவும் அயோக்கியத்தனமாவும் இல்ல.
இல்ல இப்ப அந்த துயர சம்பவத்தை அது அதை யாராலையும் நியாயப்படுத்த முடியாது. ஆனா விஜய் மட்டும் பிளேம் பண்றாங்க, விஜய் மட்டும்தான் காரணமா? அ அஞ்சு மணில இருந்து தொண்டர்கள் நாமக்கல்ல வந்து நிக்கிறாங்க, வெயிட் பண்றாங்க. அ பெண்கள் போறாங்க, குழந்தைகள் எடுத்துட்டு போறாங்க. அப்ப பொதுமக்களுக்கும் அதுல பங்கு இருக்குல்ல?
சார், நான் திரும்பவும் சொல்றேன் சார், விஜய் அவர்களுடைய எல்லா கூட்டங்களுக்கும் காவல்துறை கட்டுப்பாடுகள் விதிக்கிறது. அப்ப நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றப்பையும் இந்த கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க, மோடி வர்றப்பையும் இந்த கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. மோடிக்கு அனுமதியே கொடுக்காம தமிழக காவல்துறை இருந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இவர் என்னமோ தன்னை ஒரு அவங்களுடைய அரசியல் டாக்டிஸ் என்னன்னா, நான் தான் சொல்றேன், சிறு பிள்ளைகளுடைய விவசாயம் வந்து வெள்ளாமை வீடு வந்து சேராது அப்படிங்கிறது தான் விஜயினுடைய கூத்தாடி மனநிலை. நீங்க நாலு பேர் அவுட் சோர்ஸை வச்சுக்கிட்டு அரசியல் அனுபவம் அற்று களத்துல போய் மக்களை சந்திக்காம, தன் இயக்கத்தை கட்டமைக்காம, தொண்டர்களை கட்டமைக்காம, நிர்வாக ரீதியான கட்டமைப்பை உருவாக்காம, அந்த தொண்டர்கள் தலைமையிடுகிற கட்டளையை ஏற்று அடிபணிந்து அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு பயணித்து அதன் மூலம் மக்கள் வயப்பட்டு மக்களிடத்தில் பயணித்து அவர்கள் துன்பம் துறையை கேட்டு அந்த தலைவனாக இருக்கிறவன் மக்களோடு மக்களாக வாழ்ந்து அவர்களை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ அரசியல் இயக்கம் நடத்தி முதலமைச்சர் ஆகலாம். இல்ல நான் படம் நடிச்சிருக்கேன், அந்த அரசியல் மோகம் என்பது தன் திரைத்துறையிலிருந்து நேரடியா முதலமைச்சர்னு வரதனுடைய விளைவு தான் இது. இது விஜய்க்கு மட்டுமல்ல, நான் முடிச்சிடுறேன், விஜய்க்கு மட்டுமல்ல, நாங்க தெளிவா விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பிலேயே குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது, முதியவர்கள் வரக்கூடாது, இதெல்லாம் ஏன் சொல்றாங்க? நான் முதல் நிகழ்ச்சியை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். திருச்சி விமான நிலையம் என்ன சார் ஆச்சு? திருச்சி விமான நிலையம் என்ன ஆச்சு? பிச்சு பிச்சு போட்டாங்களா விமான நிலையத்தை? அப்ப ஒரு தலைவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் மக்களை சந்திக்க வரேன், தொண்டர்களை இல்ல. நீங்க ரசிக மனப்பான்மையில கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துறீங்க. நான் ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். அதே கரூர்ல ஒரு பெரிய மாநாடை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டுனுச்சு. ஒரு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டினுடைய ரெண்டு மிக உச்சமான அம்சம், ஒண்ணு தலைவர், மற்றொன்று ஒரு சின்ன குழந்தை. ஒரு சின்ன குழந்தை திராவிடத்தின் தேவதையை அந்த கையில அவங்க அப்பா அந்த குழந்தைய பிடிக்கிறப்ப ஒரு தலைவனை பார்த்து கை காட்டுது. பல லட்சம் பேர் கூடினார்கள். தலைவர் வர ஒருத்தர் கூட அசம்பாவிதம் நடக்கலையே சார், ஒருத்தர் கூட அசம்பாவிதம் நடக்கலையே. அந்த குழந்தை மகிழ்ச்சியாக வீடு போய் சேர்ந்தது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கிறது? உங்களுடைய அதிகார பசிக்கு பச்சிளம் குழந்தைகள் ஆறு பேரை கொன்றிருக்கீங்க விஜய், ஆறு பேரை கொன்றிருக்கீங்க. அதே இடத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடியார் அவருடைய பொதுக்கூட்டம் நடந்துச்சு இல்ல, இதே அளவு கூட்டம் தானே வந்துச்சு, ஒரு உயிர். ஏன்னா நாங்கள் எல்லோரும் அரசியல் வயப்படுத்தப்பட்டிருக்கிறோம்.
நீ அதிமுகவினுடைய தலைமையை நான் நிராகரிக்கிறேன், ஏற்கல. ஆனால் அந்த இயக்கத்தின் தொண்டர்கள் வழி வழியாக எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா போன்ற மாபெரும் தலைவர்களால் அரசியல் வயப்படுத்தப்பட்டு கட்டுக்கோப்போடு நடைபெற வேண்டும் என்று வழிநடத்தியவர்கள் அந்த இயக்கத்தின் தலைவர்கள்.
ஆனா எடப்பாடி சொன்ன ஒரு கருத்து இங்க அவங்க தொண்டர்கள் செஞ்சிருக்கிறாங்க. விஜய் தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அடிச்சிருக்கிறாங்க.
நான் அதுதான் சொல்ல தெளிவா தான் சொன்னேன். எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொன்னேனே தவிர எடப்பாடியை நான் நிராகரிக்கிறேன்னு தானே சொன்னேன். நிராகரிக்கிறேன் சார். அந்த சினாரியோவை டிஎஸ்பி பிரேம் ஆனந்த் வந்து ரொம்ப தெளிவா சொல்றார். சார், கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம இருக்கு. நீங்க நாமக்கல்ல இருந்து வர்றப்ப அங்கிருந்தே மூவாயிரம் நாலாயிரம் பேர் பின்னாடி தொடர்ச்சியா துரத்திக்கிட்டு வரான். நீங்க இங்கேயே நிப்பாட்டி பேசுங்க, ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டி பேசுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்றாரு. நிர்வாகிகளிடத்துல, ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட எல்லார்ட்டையும் பேசுறப்ப முடியவே முடியாது, நாங்க அங்கதான் போய் பேசுவோம்னு சொல்றாங்க. அந்த களத்துல இருந்தவங்க கன்சோல் பாக்ஸுக்கும் அந்த வண்டிக்கும் இடையில் போடப்பட்ட அந்த தடுப்புன்னு ஒண்ணு வேணும் சார். அந்த தடுப்பு இல்லை. எங்கிருந்தோ நீங்க வந்து ஒரு மின்சாரம் ஏன் துண்டிக்கப்பட்டது அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி வச்சுக்கிட்டே இருக்காங்க. கரூர் மாவட்டத்தினுடைய தலைமை பொறியாளர் சொல்றார், நாங்க எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணோம், எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணோம், மரத்துக்கு மேல ஏறி நின்னுக்கிட்டு கரண்ட் கம்பத்துல தொங்குறப்ப நான் மின்சாரத்தை துண்டிக்கல அப்படின்னா இதை விட கோர சம்பவம் நடந்திருக்கும். இதை தடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? திருச்சியில உயர்ந்த கட்டடங்களில் ஏறினார்கள், பள்ளிக்கூரையை உடைத்தார்கள், மரங்களுக்கு மரம் தாவினார்கள், பெரிய கோபுரங்களில் ஏறினார்கள், கட் அவுட்ல ஏறினாங்க. ஏன் விஜய் தெரிய வேணும்னு வைக்கிற பெரிய ஹாலோஜன் லைட்டுக்கு பின்னாடி ஏறி நின்ன காட்சியை நம்ம பார்த்தோமா இல்லையா? இதை தடுத்திருக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? திருச்சி மட்டுமல்ல, இதை போலவே நாகப்பட்டினம்.
இல்ல, தவெக நிர்வாகிகள் சொல்றதே அவங்க கேட்கல.
சார், அப்படின்னா நீங்க வெளியிலேயே வரக்கூடாது.
ஏறாதீங்க, மரத்துல ஏறாதீங்கன்னு அவங்களும் சொல்றாங்களே.
தவறு சார், தவறு சார். அவனை முத நீங்க பண்படுத்துங்க, உன் தொண்டனை பண்படுத்து
இல்ல, விஜய் வந்து பனையூர்லயே இருக்காரு, அவர் பனையூர்லயே எல்லாத்தையும் பண்றாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அவர் வெளியே வரும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது.
சார். நான் தான் சொல்றேன் சார், நான் எடுத்த உடனே முதல்ல எல்லாருக்கும் அரசியல் இயக்கம் தொடங்குறதுல எங்களை எந்த அப்செக்ஷன் இல்லை. யார் வேணாலும் தொடங்கலாம். நாளைக்கு ஃபெலிக்ஸ் ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கலாம். நாங்கள் வரவேற்று ஆதரவு கொடுப்போம். வாங்க, தொடர்ச்சியா மக்களோட பயணிங்க, மக்கள்கிட்ட போங்க, மக்களை தெரிஞ்சுக்குங்க, மக்களை புரிஞ்சுக்குங்க, உங்களை அமைப்பை கட்டமைப்பு படுத்துங்க. சார், அண்ணாவினுடைய மரணத்திற்கு வந்த போது கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துச்சு சார். அது அவ்வளவு பேர் செத்து போனாங்க. ஏன் இறந்து போனார்கள்? தன் துயரம், துக்கம், தன் தலைவனை பார்க்கணும், தன் முகத்தை அந்த கடைசியா பார்க்கணுங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல. நீங்கள் நான் நான் பட்டியலிடுறேன் நான் பட்டியலிடுறேன் நீங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எத்தனை பேர் துப்பாக்கி சூட்டில் மறைந்து போனார்கள், எத்தனை பேர் தன் இயக்கத்திற்காக ஆகுதியாக கொடுத்தார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட இயக்கம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற மும்முழக்கத்தோடு பயணிக்கிறது. நான் உங்களை நீங்க வர வேணாம்னு சொல்லல, மக்கள் ஏற்றுக்கொள்ளணும் சார். முதல்ல யார் வேணாலும் வரலாம். அது விஜய் வரலாம், ஃபெலிக்ஸ் வரலாம், கேமராமேன் தம்பி வரலாம், யார் வேணாலும் வரலாம். மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப மக்கள் ஏற்றுக்கொள்ளணும்னா இவ்வளவு பேர் பிணத்தின் மீது தான் நீங்க ஏறி நிப்பீங்களா? உங்க
இல்ல, பிண பிணத்தின் மீது பிணத்தின் மீது அ.
தொண்டனை நான் ஒரு ஒரு சிம்பிள் கொஸ்டின் சார். என் தலைவர் சொல்றார், என் தலைவருடைய கண் அசைவு என்ன செய் யோசிக்குங்கிறது எனக்கு தெரியும். நான் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட தொண்டன். அவருக்கு அவர் என்ன இறைக்கிறாரோ அந்த இடத்துல நாம இப்படிதான் இருக்கணும்னு கட்டுப்படுறவன் தான் தொண்டன். ஒபே வித் ஸ்மைல்னு என்சிசில எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க உன் தொண்டனையே கட்டுப்படுத்தி நெறிமுறைப்படுத்த முடியாத லாயக்கற்ற ஒரு தற்குறியாக இருக்கிற விஜய் எப்படி தமிழ்நாட்டை ஆண்டு இந்த மக்களுக்கு நல்லது செய்வாரு?
இல்ல பிணத்தின் மீது அரசியல் செய்றாங்க அப்படின்னு அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க தவெக தரப்புல.
தவறு சார்.
ம்.
நான் திரும்பவும் சொல்றேன்ல, நான் திரும்பவும் சொல்றேன், தொடர்ச்சியா தொடர்ச்சியா நான் அதைத்தான் சார் நான் எதுவும் சார் நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு,
ஒரு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அ. உடனே செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு போறாரு. அங்க எ- அங்க எல்லா ஏற்பாடுகளும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இல்ல நான் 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 ரொம்ப
அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் உடனே வராங்க. முதலமைச்சர் இரவோடு இரவா போறாரு. உதயநிதி அ, அ.
ரொம்ப அற்புதமான கேள்வி சார். முதல்ல கரூர்ல செந்தில் பாலாஜி, கரூர் அவருடைய தொகுதி, அவர் வீடு அங்கதான் இருக்கு, அவர் கரூர்ல தான் இருக்காரு. நைட்டு வீட்டுல அதை வந்து அறிவாலயத்துல முக்கியமான ஒரு ஓப்பன் லைவ்ல ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு செய்தி வருதுன்னா தொகுதி எம்எல்ஏ என்ன விஜய் மாதிரி ஓடி வீட்டுக்குள்ளார முப்பத்தி நாலு மணி நேரம் ஒளிஞ்சுக்குவா செய்வாரு? செந்தில் பாலாஜி களத்துல போறார் சார். நீ வாக்களிக்கிறோ வாக்களிக்கலையோ, என் தொகுதி மக்கள் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு உண்மையா விசுவாசமா இருக்கிறவன் தான் சார் சட்டமன்ற உறுப்பினர். அப்படி மக்களுக்கு உண்மையாக இருந்தது செந்தில் பாலாஜி களத்துல போய் நின்னது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பக்கத்து ஊரு, அங்க இருந்து ஒன்னே கால் மணி நேரம் தான் முதலமைச்சர் உத்தரவிடுறார், மகேஷ் உடனே போன்னு. சார் ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணீர் இருக்கிற சார். புஷியானந்த் எங்க சார் போனாரு? விஜய் வர முடியல, புஷியானந்த் எங்க போனார்? நீங்க எல்லாம் அங்கதானே இருந்தீங்க, ஒளிஞ்சுகிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பெரிய நியாயவஸ்தர்களாக பேசுகிற ஆதவ் அர்ஜுனா எங்க போய் ஒளிந்தார்? பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் கட்சியில சேர்ந்தீங்களா, எங்க போய் ஒளிஞ்சீங்க? இணை செயலாளர், துணை செயலாளர், அந்த செயலாளர் எல்லாம் எங்க சார் போனீங்க?
இப்ப சிபிஐ விசாரணை கேட்கறாங்களே.
ஒரே ஒரு விஷயம் நான் முடிச்சிடுறேன்.
அ, அ.
மக்களின் துயரத்தில் பங்கேற்பதற்கு அந்த செய்தியை கேட்டவுடன் முதலமைச்சர் தலைமைச் செயலகத்துக்கு போகிறார். எல்லா மாவட்ட ஆட்சியர்களையும் உடனடியாக களத்துக்கு வாங்குங்கிறார். எல்லா மருத்துவ குழுக்களையும் அனுப்புறார். உடனுக்குடன் அவர்களுக்கு தேவையான செய்தியை சொல்றார். முதலமைச்சர் சொல்லிட்டு எல்லா செலவுகளையும் அரசு ஏற்குங்கிறார்.
இல்ல அது ரொம்ப கொச்சைத்தனமான விமர்சனம் தான்.
நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்.
சமூக வலைதளங்கள்ல எல்லாம் எப்படி உடனே நடக்குதுன்னு கேக்குறாங்க.
நாமக்கலுக்கு வருவதற்கு ஏழு மணி நேரம் எடுத்துக்கொண்ட விஜய் ரெண்டே கால் மணி நேரத்தில் சென்னையில போய் வீட்டுல கோழை போல உட்கார்றதை ஏன்னு யாரும் கேட்கலையே. ஏன்? துன்பம் வருகிற போது, துயரம் வருகிற போது, இழப்பு வருகிற போது, ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சியாளன் அவன் எந்த இயக்கத்தை சார்ந்தவனாக மறைந்து போனாலும் அங்கே அந்த இயக்கத்தை சார்ந்தவன் அல்ல, தன் ஆட்சியின் கீழ் இருக்கிற குடிமகன் அவன் உயிரை காப்பாற்ற வேண்டியது, அவனுடைய துன்பத்தில் துயரத்தில் பங்கேற்க வேண்டியது ஒரு ஆட்சியாளன் கடமை சார். அதைத்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்திருக்கிறான். அந்த இடத்துல போய் இரவோட இரவா போய் கரூருக்கு போய் அவருடைய துன்பத்தில் பங்கேற்கிறார்ல. எங்களுக்கு தொண்டர்கள் இல்லையா?
எங்களுக்கு அபிமானிகள் இல்லையா? கூட்டம் கூட்டமா வருவான் சார். எங்க எங்க தலைவர் சொன்னா கூட்டம் கூட்டமா வந்து நிப்பான். ஆனால் ஏன் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது? ஏன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒழுங்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறதுனா ஒரு அரசியல் இயக்கம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நான் கேட்கிற கேள்விதான், நாமக்கலுக்கு வர்றதுக்கு ஏழரை மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்களே விஜய், வீட்டுக்கு போறதுக்கு மட்டும் ரெண்டரை மணி நேரத்துல எப்படி போனீங்க? ஆனால் முதலமைச்சர் ஏன் வந்தார் என்கிற கேள்வி நாராசமான கேள்வி சார். துடிக்கிற மக்களுக்கு அவர் முதலமைச்சர் சார். அவர் முதலமைச்சராக இல்லை என்றாலும் எங்கள் தலைவர் முதலில் களத்தில் நின்றிருப்பார். அப்படித்தான் போனது. மக்களை காப்பாற்ற வேண்டும். எல்லா அதிகாரிகளும் அங்க போறாங்க. ஏன் சார் இன்னைக்கு அந்த ஐசியூல இருந்த அறுபத்தி ஓரு பேர்ல வந்து பல பேர் மரணத்தை தாண்டி இருக்கிறார்கள். அது மரியாதைக்குரிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பெயரில் செந்தில் பாலாஜி அமைச்சருடைய மரியாதைக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள், அன்பில் மகேஷ் போன்றவர்கள் எல்லோரும் களத்தில் இருந்தார்கள். தான் தன்னுடைய ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக துபாய் போனார் சார். இங்க மக்கள் துடிக்கிறாங்கிற கேள்வி கேட்ட உடனே அங்கிருந்து பயணத்தை முடித்தா குடும்பத்தை அங்க விட்டுட்டு இங்க வராங்கல்ல சார். இதுதான் சார் அரசியல், இதுதான் அரசியல். தான் குடும்பத்தை வெளியூர்ல விட்டுட்டு இல்ல என் மக்கள் துடிக்கிறான்னு உதயநிதி ஸ்டாலின் எங்கள் இயக்கத்தின் எதிர்காலம் வந்து நிக்கிறாருல்ல சார். ஏன் சார் விஜய் வர வேணாம் சார்? ஆதவ் அர்ஜுனா எங்க போனார்? புசியானந்தம் எங்க போனார்? அந்த மாவட்ட செயலாளர் எங்க போனார்? எவனுக்காவது பதில் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? போய் வந்து தனிநபர் இதுல போய் அரசியல் செய்யறாங்களே, வெக்கமா இல்ல? விஜய் ஏத்துக்கணுமா இல்லையா? என்னாலதான் சார் அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு டிஎஸ்பி.
இல்ல பா
நாங்க சொல்றோம் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டுங்க. இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டார். பத்து நிமிஷமா பஸ்ல என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த பக்கம் இருக்கிற கூட்டம் அவர் இங்கதான் இருப்பாருன்னு இங்கிட்டு ஏறுது, இங்கிட்டு இருக்கிற கூட்டம் இல்ல மேல வர்றாருன்னு இந்த பக்கம் ஏறுது. இடையில கன்சோல் பாக்ஸுக்கும் டிரான்ஸ்பார்மருக்கு இடையில இருக்கிறதுல கூரையை பிச்சுக்கிட்டு மேல ஏறுறான். மரத்துல ஏறி வேடிக்கை பார்க்கணும்னு போறான். அந்த இடத்துல இருந்து ஒரு ஷட்டர் கன்சோல் பாக்ஸ் ஜெனரேட்டர் மேல விழுவுது, கரண்ட் கட் ஆகுது. அதன் அடிப்படையில இந்த பத்து நிமிட தாமதம் தான் இத்தனை உயிருக்கு காரணம். இது யார் சார் படம் காட்டுறது? உங்களுடைய கேவலமான அதிகார பசிக்கு, முதலமைச்சர் பசிக்கு இத்தனை பேரை சாவடிப்பீங்களா
தவெக மட்டும் இல்ல, அண்ணாமலை கேட்கிறாரு, எடப்பாடி கேட்கிறாரு, சசிகலா கூட கேட்டிருக்காங்க.
சார்? நான் அதெல்லாம் புறந்தள்ளுறேன் சார். நான் திரும்ப ஒரே வார்த்தை தான் சொல்றேன் சார். எடப்பாடிக்கு மனசாட்சி இருக்கு சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதே இடத்துல தானே கூட்டம் நடத்துனீங்க. அவ்வளவு தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் வந்தாங்கல்ல. ஏதாவது ஒரு துர் துர்சம்பவம்,
ஆனா தவெக நாங்க வேற இடத்த கேட்டோம், நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல.
ஏதாவது ஒரு துயரம் சார். நான் திரும்பவும் சொல்றோம், ஒரு இடத்துல மரியாதைக்குரிய ஏடிஜிபி டேவிட்சன் சார் வந்து ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாங்க சார். நான் அவங்க முதல்ல ஒரு இடம் கேட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் இருக்கு. தொண்டர்கள் அசம்பிள் ஆகிறப்ப இவங்க சும்மாவே மரத்துக்கு மரம் தாவறதும் தான் இவங்க பேரே.
இவங்க பேரே மரத்துக்கு மரம் தாவறவங்க தான். பெட்ரோல் பங்க்ல ஏதாவது கொளுத்தி கொளுத்தி போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன நடக்கும்? இதை விட பெரிய துர்சம்பவம். இந்த பக்கம் ஆறு கூட்ட நெரிசல் ஆத்துல விழுந்து செத்தாங்கன்னா எவ சார் பொறுப்பேற்கிறது? இன்னொரு இடத்துல சார், இது இந்த இந்த கேவலமான புத்தி இருக்குல்ல, ஒரு குறுகலான இடத்தை கண்டிப்பா அதை கேட்கறது, அந்த இடத்துல நிறைய கிரௌடை காட்டி எனக்கு பாரு, எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு ஒரு ரசிக பட்டாளத்தை, ரசிக குஞ்சுகளை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு மரத்துக்கு மரம் தாவர அணில் குஞ்சுகளை காட்டி தன்னுடைய அரசியல் பிழைப்பு நடத்த எத்தனிக்கிற கேவலமான பிறவியா நான் பாக்குறேன். அந்த இடத்துல நான் அதைத்தான் சார் சொல்றேன், எதிர்கட்சி இன்றைக்கு எதிர்கட்சி அந்தஸ்தோடு செயல்படுகிற அதிமுக ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல கூட்டம் நடத்துனாங்க. இதே கிரௌடு தான் சார், இதே கிரௌடு தான். ஆனா என்ன நடந்துச்சு? ஒரு சம்பவம் நடக்கலையே, ஒரு சம்பவம் நடக்கல. எல்லாரும் வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்கல்ல. இதுதான் பக்குவப்பட்ட அரசியல் கூட்டம், இதுதான் மக்கள் வயப்படுத்தப்பட்ட அரசியல் இயக்கம். அரசியலுக்கு வரோம், மக்களை சந்திக்கிறோம், தான் தலைவன் பேச போறாரு, தலைவன் பேச்ச கேட்கிறோம், போக போறோம். இங்க நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டா விஜயை பார்க்க வந்தோம். சரியா, விஜயோட கொள்கை என்ன? கொள்கையெல்லாம் எங்களுக்கு தெரியாது, விஜயை பார்த்தா போதும், விஜயை பார்த்தா போதும். இது அரசியலா?
இல்ல அப்ப அந்த மக்களும் இதே சமூக நீதி மண்ணுல தானே வந்திருக்காங்க.
நான் திரும்பவும் அதைத்தான் சொல்றேன். காந்தி பிறந்த மண்ணிலே தான் கோத்ரா கொளுத்தப்பட்டது, காந்தி பிறந்த மண்ணிலே தான் சபர்மதி ஆசிரமம் கொளுத்தப்பட்டது. இதுக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இங்க பிரச்சனைங்கிறது வேறு. இந்த தமிழ்நாடு காலம் எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா சார்? எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா? நாளைக்கு ரஜினி தெருவுல நடந்து போனா எவ்வளவு சார் கூட்டம் வரும்?
இல்ல அந்த பக்குவப்படாத மக்கள் யாரு? நம்ம மக்கள் தானே.
நான் திரும்பவும் சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், நீங்கள் அரசியல் சித்தாந்தத்தோடு பயணிக்கு வரும்போது தான் நீங்க அரசியலுக்கு வரணும். அதைத்தான் நாங்களும் சொல்றோம். உன் ரசிக மனப்பான்மை, நீங்க கமலுக்கு கூடாத கூட்டமா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூடாத கூட்டமா, அஜித் இப்ப போய் தெருவுல நின்னா அவருக்கு வராத கூட்டமா? அது ரசிக மனப்பான்மை. தன் திரையில் பார்க்கிறவன் அவன் பெரிய கதாநாயகனா காட்டுறான், அவன் பத்து பேர் அடிக்கிறதுக்கு பெரிய சாமானவனா இருக்கான், ஒத்த வாளியை வச்சு பெரிய பெரிய ரவுடியெல்லாம் ஒரே வாளியில கொண்டுட்டு போற காட்சியை காட்டுறான். அதனால அவன் ஒரு ரசிக மனப்பான்மையில கத்துறான் சார். அது வல்ல. திரை என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. திரையில் இருப்பது அது திரையோடு முடிய வேண்டும். அரசியல் என்பது நீங்க களத்துக்கு வரணும், மக்களோட வாழணும். முதல்ல பனையூருக்கும் ஆஹ் பட்டினப்பாக்கத்துக்கும் கதவை போட்டுக்கிட்டு வாழ்றது அரசியல் அல்ல. நீங்க எத்தனை மக்கள் நல போராட்டங்களுக்கு மக்களோட மக்கள்கிட்ட நீங்க எப்ப சார் ஒப்பீனியன் கேட்டிருக்கீங்க?
இல்ல அவர் வெளியே வந்தாதான் பிரச்சனை வருது இல்ல.
தவறு சார். நீங்க வெளியில வர்றதுங்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் திட்டமிட்டு மூணு மணிக்கு வர சொன்னா ஏழு மணிக்கு வர்றது, எட்டே காலுக்கு வர சொன்னா பன்னெண்டு மணிக்கு வர்றது, தான் கூட்டத்தை இப்படி காட்டணும்னு நினைச்சு சில தற்குறிகளினுடைய ஆலோசனையின் பெயரில் தன் அதிகார பசிக்கு நடத்தப்படுகிற அரசியல் சினிமா தான் இது. இங்க சினிமா எடுபடாது, இங்க சினிமா எடுபட ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன் சார். அவர் விஜயை பார்க்க வந்தவர்கள், நடிகரை பார்க்க வந்தவர்கள், அரசியலுக்கு பார்க்க வந்தவங்க இல்ல. அரசியலுக்கு பார்க்க வந்தவங்க அல்ல. அரசியல் தெளிவுக்காக வரவில்லை, அரசியலில் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வரவில்லை, அரசியலுக்கான சித்தாந்தத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் வரவில்லை. அப்படி வந்த கூட்டம் கரூரில் இரண்டு ஒப்பீடோடு சொல்கிறேன். ஒன்று முப்பெரும் விழா, மற்றொன்று அதிமுகவின் மற்றொரு கூட்டம். இந்த ரெண்டுல நடக்காதது ஏன் இங்க நடக்குது? அப்ப நீங்க சார், நான் ஒரே ஒரு எனக்கு எனக்கு உள்ள மன ரொம்ப எனக்கு வார்த்தை கூட தடுமாறுது சார். நீங்க எப்படி சார் தமிழ்நாட்டை காப்பீங்க சொல்றீங்களா? உங்க விஜய் தமிழ்நாட்டை வந்து காப்பாத்த வரப்போறேன்னு உன் தொண்டை செத்து கிடக்குறானு, அவன் வீட்டுக்கு கூட அடுத்த நொடி போய் இல்ல நான் விமானம் ஏற மாட்டேன் சார். பத்திரிகையாளர்களா நீ பேசியிருக்கணுமா இல்லையா? ரெண்டு இடத்துல ஏர்போர்ட்ல மறிச்சு கேட்கறாங்கல்ல சார், இந்த மாதிரி முப்பது பேர் செத்து போயிட்டாங்கன்னு தகவல் வருது, ஓடுறீங்களே சார், ஓடி ஒளியிறீங்களே சார். இப்ப வரைக்கும் சார் ஒரு ட்விட்டர்ல எல்லாம் போட்டா நாற்பத்தோரு பேர் பொழைச்சு வந்துருவானா?
நி- நிதியெல்லாம் கொடுத்துருக்காருல்ல அந்த குடும்பங்களுக்கு.
அதைத்தான் சார் சொல்றேன் சார்.
ஆ.
நான் சார் நிதி என்ன சார் ஆகும்? நீங்கள் உண்மையான தலைவனாக இருந்திருந்தால், அரசியலில் உண்மையாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று எத்தனைத்திருந்தால் களத்தில் நீங்கள் நின்றிருக்க வேண்டும். களத்தில் மக்களோடு நின்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அவர் ஆட்சியும் தான். நீங்க என்ன அவதூறு வேணாலும் சேர்த்த வாரி இறங்கி எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. பண்ணி சாக்கடையில உழண்டுகிட்டு சிலுப்பிக்கிட்டு வருதுன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு வாழுகிற மக்கள் மிக முக்கியம்.
இல்ல, கள்ள சாராயத்துல அறுபது பேர் இறந்தாங்களே, அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி துரிதமா அரசு செயல்பட்டதான்லாம் கேக்குறாங்க.
துரிதமாகத்தான் செயல்பட்டது, மக்களை காப்பாற்றியது. மூன்று அமைச்சர்கள் அங்கே களத்தில் இருந்தார்கள். பக்கத்தில் இருந்த எல்லா மாவட்டங்களிலிருந்து மருத்துவ குழுக்கள் போனது. அந்த மக்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று துணை முதலமைச்சர் போனார். இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன் முதலமைச்சர் வரலன்னு கேட்பாங்க. அந்த சம்பவத்தும் இந்த சம்பவமும் ஒன்னா அப்படிங்கிற பார்வை எனக்கு உண்டு. இந்த இடத்துல நீங்கள் போய் பார்க்க வேண்டியது இவ்வளவு பெரிய அதிகார வெறிக்காக, அதிகார பசிக்காக ஒரு கும்பல் சார் கட்டுப்பாடு விதிக்கிறப்பெல்லாம் என்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு வாய்கிலேயே பேசுனது தானே சார் இருந்தாலும். நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? இல்ல நீங்க எல்லாரும் போங்க, நான் இங்க மருத்துவமனையில உட்காந்துருக்கேன், வாசல்ல உட்காந்துருக்கேன், இல்ல உட்காந்துருக்கணும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அன்பில் மகேஷுக்கும் அந்த நைட்ல கொசுக்கடியில இரவுல உட்காந்து எல்லா பணத்தையும் வந்து கையால தூக்கி அள்ளி வச்சு இந்தாங்க அப்படிங்கிறதும், முதலமைச்சர் வந்து கண்ணீரோடு எல்லோரும் கால்களில் விழுந்து கதறதுமா சார் அரசியல்? நீங்க இல்ல சார் அங்க இருந்திருக்கணும். சரி நீங்க வேண்டாம், உங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எங்க போனாங்க? சரி அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சார், உன் மாவட்ட நிர்வாகிகள் எங்க சார் போனாங்க? எவனுமே இல்லையே சார். இந்த கும்பலை நம்பி இப்படி ஒரு கூட்டம் போனால் இதுதான் பரிசாக கிடைக்கும் என்பதனுடைய வெளிச்சம்தான் இந்த சம்பவம்.
இல்ல, அவருடைய ஒட்டுமொத்த அரசியலையும் அ- அவ்வளவுதான்றீங்களா?
நிச்சயமாக தான் sir. The total liability, the total sir ஒண்ணும் இல்லை சார். எவனோ ஒரு தொண்டன் சார் டீ கடையில போய் சண்டை போடுறான். நீங்க என்ன கேக்குறீங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ராஜினாமா செய் கேக்குறோமா இல்லையா? The vicarious liability, the total liability lies with Vijay. He should answer. அவர் பதில் சொல்லணும் இதுக்கு. ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் நான் வந்து தாமதமா வந்தேன், பதில் சொல்லணும். வீட்டுக்கு போறப்ப அதே கிரௌடு தான், அதே கும்பல்ல இருந்து நீந்தி தான் போனீங்க. ஆனா வீட்டுக்கு ரெண்டரை மணி நேரத்துல போக தெரியுது, வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமா?
இல்ல, இப்ப சிபிஐ விசாரணை கேட்கறாங்கல்ல தவெக தரப்புல.
அது நீதிமன்றம் முடிவு செய்யட்டும் சார். எங்க அரசு உளச்சுத்தியோடு மக்களோடு இருக்கிறோம், மக்களை காப்பாற்றி இருக்கிறோம், இறந்தவர்களுக்கு நிதியுதவி அளித்திருக்கிறது, அவர்களுடைய மருத்துவ செலவை பார்த்திருக்கிறோம் sir. Irrespective of all political parties there sir. Edappadi பேசுறார், மக்களோடு பயணிக்கிறார், போய் நிற்கிறார் சார். எடப்பாடி போய் நிற்கிறார். பாஜகவை விஜய் திட்டுறார், பாஜகவினுடைய தலைவர்கள் போய் நிற்கிறாங்க, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நிற்கிறாங்க, காங்கிரஸ் தலைவர்கள் போய் நிற்கிறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க சார். விஜய் எங்க சார்? காணோம் சார். நீ எல்லாம் எப்படி சார் தமிழ்நாட்டை காப்பாத்துவ? உன்னை நம்பி மக்கள் இப்படி வந்தாங்கன்னா மக்கள் பணமா தான் போவாங்க. நீ அந்த இடத்துல நின்றுக்கணும் சார். தான் பிள்ளை செத்து போச்சுன்னு ஒரு தந்தை கதறான்ல, நீ என் தொண்டன், நான் இருக்கேன், நீ வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றவன் தான் சார் தலைவனா இருக்க முடியும். அந்த தலைவனை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்தார். எங்களை அவர் திட்டினார், அந்த தொண்டர்கள் கொக்கரித்தார்கள், கைதட்டினார்கள். ஆனால் என்னுடைய தலைவன் போய் நைட்டு எழுபத்தி ரெண்டு வயசுல நைட்ல தூக்கம் இல்லாம போய் அவனை கையை பிடிச்சு நான் இருக்கண்டா உனக்கு தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறேன்னு சொன்ன தலைவன் சார் என் தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சாக்கடையில் உழன்று மலத்திலே பிறண்டு அதை சிலுப்பி கொண்டு வருகிறவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. என் தலைவன் தமிழ்நாட்டும் திமுகவும் மக்களையும் மக்களை பாதுகாப்பது மட்டும்தான் எங்களுடைய கொள்கையும் நோக்கம் சார். அதை எங்க தலைவர் சரியா செஞ்சிருக்கார். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அரசியல் வயப்படுங்கள், கொள்கை தெளிவோடு பயணியுங்கள். கூட்டம் மட்டுமே அரசியல் அல்ல, கூட்டம் மட்டுமே அரசியல் அல்ல. தெளிவோடு அரசியல் கற்று கொள்கை சித்தாந்தவாதிகளாக ஏற்றுக்கொண்டவர்களை படியுங்கள். அந்த படிப்பதன் மூலம் கட்டுப்பாடு வரும், கட்டுப்பாடு வருகிறதன் மூலம் கண்ணியம் வரும், கண்ணியம் வந்தால் கடமை உணர்ச்சி வரும். அந்த கடமை உணர்ச்சியை எடுத்துக்கொண்டு அரசியலுக்கு வாருங்கள், அந்த அரசியல் வெற்றி பெறும். உதாரணம் திராவிட முன்னேற்ற கழகம்.
நன்றி.
நன்றி.